ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருப்பாவையாகிற இந்த அற்புதமான திவ்ய கிரந்தத்திலே இன்றைய தினம் நாம் சித்தஞ்சிறுகாலே என்கிற பாசுரத்தினுடைய அர்த்த விசேஷத்தை, தாத்பரியாம்சத்தை அனுபவிக்க இருக்கிறோம். கீழ்ப்பாசுரத்துல பகவானே உபாயம், சித்தோபாயம் என்று காட்டினார்கள். சித்தமான உபாயம் என்றும் நமக்கு இருக்கக்கூடிய உபாயம் கண்ணன் என்பதை காட்டினார்கள். இப்பாசுரத்தாலே அவனுடைய திருவடிகளுக்கு பண்ணும்படியான கைங்கரியம் இருக்கின்றனவே அதுவே பலன் என்பதை காட்டுகிறார்கள். பறை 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 அப்படின்னு சொல்லிண்டு வரா. இத்தை பறை கொள்வான் அப்படின்னு இந்த பாசுரத்துல தான் கீழே முதல் பாசுரத்திலிருந்து சொன்ன பறையினுடைய அர்த்தம் என்ன என்பதை வெளியிடுகிறார்கள். அதுக்கு முன்பாக இவர்கள் ரெண்டு தூய்மையை பத்தி பேசியிருக்கா. என்ன பேசியிருக்கா அப்படின்னு சொன்னால், தூயோமாய் வந்து நாம் அப்படின்னு ஒரு தூய்மை, தூயோமாய் வந்தோம் அப்படின்னு ஒரு தூய்மை. அப்போ உபாயாம்சத்துல ரெண்டு தூய்மை, உபேயாம்சத்துல ரெண்டு தூய்மை. பகவானே வழி என்கிற போது அந்த இடத்துல ரெண்டு தூய்மை வேணும். பகவானுக்கு பண்ற கைங்கரியத்துல ரெண்டு தூய்மை வேணும். என்னது அந்த தூய்மை அப்படின்னா, அதை ரொம்ப அழகாக காட்டுகிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். சித்தோபாயத்தை பரிகிரகிக்கிற போது, பகவானையே உபாயமாக கொள்ளுகிற போது, சாத்தியோபாயத்தில் ருச்சிவாசனையாதல், ஸ்வீகாரத்தில் உபாய புத்தியாதலாகிற அந்த அசுத்தியை களைந்து இருக்கிற தூய்மை. ரெண்டு தூய்மை சொல்லப்பட்டதே, ரெண்டுத்து என்னென்னு தனியா சொல்றேன். சாத்தியோபாயத்தில் ருச்சிவாசனையாதல், பகவானையே வழி என்று கொள்ளுகிற போது கர்ம ஞான பக்தி யோகங்களிலே ருச்சியோ வாசனையோ நடவக்கூடாது. அந்த ருச்சியையும் வாசனையும் துறந்தே இவனை உபாயமாக கொள்ள வேண்டும். அப்ப சர்வதர்மான் பரித்யஜ்யா அப்படின்னு அதை பரித்தியாகம் பண்ணித்தான் அவனை உபாயமாக கொள்ளணும். முதல்ல ஒரு சுத்தி உபாயாம்சத்துல. அவனை உபாயமாக கொள்ளும் அளவில் இன்னொரு சுத்தியும் தேவை. ரெண்டாவது சுத்தி, ஸ்வீகாரத்தில் உபாய புத்தியாதல் கூடாது. பகவானையே உபாயமாக கொள்ளுகிற போது நான் பற்றும் பற்று உபாயம் என்கிற எண்ணம் கூடாது. அப்ப மற்ற உபாயங்களை விட வேண்டும், அதிலே வாசனை கூடாது. நாம் பற்றும் பற்று உபாயம் என்கிற எண்ணம் கூடாது. இது உபாயத்தில் இருக்கக்கூடிய சுத்தி. இந்த ரெண்டு சுத்தியை பத்தி தான் ரொம்ப விவரமாக கீழ்ப்பாசுரத்துல கறவைகள் பின் சென்னு பாசுரத்துல காட்டினார்கள். இப்பாசுரத்துல சித்தஞ்சிறுகாலே என்கிற பாசுரத்துல உபேயத்தில் சுத்தி காட்டப்படுகிறது. அவனை பலனாக கொள்ளுகிற போது, அவனுக்கு தொண்டு செய்கிற போது மற்ற விஷயங்களிலே இருக்கக்கூடிய ஆசையை விட வேண்டும். விஷயாந்தரங்களில் ஆசை விட வேண்டும். உலகியல் விஷயங்களான ஐஸ்வர்ய கைவல்யங்களில் ஆசை விட வேண்டும். அவனிடத்திலேயே ஆசை இருக்க வேண்டும். இது ஒரு சுத்தி. ரெண்டாவது சுத்தி, அவனுக்கு தொண்டு செய்யும் இடத்தில் அகவாயிலே போக்திருத்வ புத்தி கூடாது. அதாவது அவனுக்கு பண்ற தொண்டால நமக்கு சந்தோஷம், நம் சந்தோஷத்துக்காக அவனுக்கு தொண்டு செய்கிறேன் என்கிற எண்ணம் இல்லாமல் அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும். இது உபேயத்துல சுத்தி. இத்தைத்தான் மத்தை நம் காமங்கள் மாத்து என்கிற இடத்துல விபுலமாக இப்பாசுரத்திலே ஆண்டாள் காட்டுகிறாள். ஆக இதுல 6 அர்த்தம். கீழ்ப்பாசுரத்துல உபாயாம்சத்துல 6 அர்த்தம். அதுபோல உபேயாம்சத்துல உபேயத்தில் அதிகரிப்பவனுக்கு 6 விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு காட்டுறா. முதல்ல ருச்சிகாரியமாய் வருவதொரு பேற்றில் துவரை, பகவானையே பலனாக பெற வேண்டும் என்று, அவனை அடைய வேண்டும் என்று, அவனுக்கு தொண்டு செய்து நாம் ஒழுக வேண்டும் என்று எண்ணம் இருக்கிற அதிகாரிக்கு முதல்ல ஒரு துடிப்பு வரணும். அந்த துடிப்பத்தான் சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து என்று துடித்து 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 கார்த்தால வரல, சிறுகாலையில் வரவில்லை, சிற்றஞ்சிறுகாலையிலே வரவேணும் என்று எண்ணுகிறார்கள். அது என்ன காலையில் வருதல்னா என்ன, சிறுகாலையில் வருதல்னா என்ன, சித்தஞ்சிறுகாலையில் வருதல்னா என்ன அப்படின்னால் செங்கல் பொடி கூரை வெண்பால் தவத்தவர் என்கிற தாமசர் எழுந்திருக்கும்படியான காலம் காலை. சிறுகாலைனா ஆய்ச்சியர் மத்தினால் ஓசப்படுத்த தயிரரவம் கட்டலையோ என்று இடைச்சிகள் எழுந்திருக்கிற காலம். அதாவது தங்களுடைய கிருத்தியத்தை பத்தும் பத்தாக செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எழுந்திருக்கும் காலம் சிறுகாலை. ஆனால் விடிவுக்கு இதுதான் அடையாளம் என்று முன்னமேயே எழுந்து இப்பொழுது விடியப் போகிறது என்று அடையாளம் சொல்லும்படியான சத்வகுணம் தலையெடுத்தவர்கள் எழுந்திருக்கும் காலம் சிற்றஞ்சிறுகாலை. அப்படிப்பட்ட காதங்கார்த்தால அவன் வாசல்ல துடிப்போடே வந்து நிற்கிறார்களே, அந்த துடிப்பு கைங்கரியபரர்கள் எப்படி சன்னதி திருக்காப்பு விலப்புவதற்கு 10-15 நிமிஷம் முன்னால அவனுக்கு கைங்கரியமானோம், அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும்ன்ற பாரிப்போடே வருகிறார்களோ. போர்டுல 5 மணிக்குன்னு எழுதியிருந்தாலும் 4:30 மணிக்கே கைங்கரியபரர்கள் எல்லாம் அங்கு வந்து நின்று விடுவார்களே, அதுபோல அந்த எம்பெருமானிடத்திலே கைங்கரியம் பண்ண வேண்டும் என்கிற துவரை வேணும், துடிப்பு வேணும். ரெண்டாவது சாத்தியத்திலே சாதன புத்தி நடக்கும்படியான கலக்கம்.
அதாவது பகவானுக்கு போற்றி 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 என்று மங்களாசாசனம் பண்ணுவது என்பது சாத்தியம், அதுதான் பலன். ஆனால் அந்த பலனையே சாதனமாக்க நினைப்பது, அதாவது உனக்கு போற்றின்னு பாடுறதே பலன் இத்தனை நேரம் சொல்லிட்டு இருந்தவா போற்றும் பொருள்களாய் அப்படின்னு கேட்கிறா. அப்போ இந்த இடத்துல சாத்தியத்திலே பலனாக இருக்கக்கூடிய மங்களாசாசனத்திலே அதையே சாதனமாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கலக்கம். ஆர்த்தியை ஆவிஷ்கரித்து வளைக்கை பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களை கொள்ளாமல் போகாது. இங்கு வந்து பிறந்தது எதுக்காக, ஆருக்காக என்று விசாரிக்கலாகாதோ? நீ எதுக்காக இங்கே பிறந்தாய் என்று கொஞ்சம் யோசிக்க கூடாதா? கொஞ்சம் விசாரிக்க கூடாதா? நீ பிறப்பிலியாய் பிறவாதவர் நடுவே இருந்து பிறவியற்றார்க்கு முகம் கொடுக்கிற நிலத்திலே வந்தோமோ? நாங்க எங்க வந்தோம்? நீ பிறக்காதவனாக பிறவியற்றவர்களான நித்தியமுக்தர்கள் நடுவே வந்து நாங்க எனக்கு கொடுன்னு கேட்கிறோமோ? இல்ல, பிறவிக்கு போற பயப்பட்டு உன்னையே கால் கட்டுவார்களுள்ள விடத்திலே வந்தோமோ? பிறவிக்கு போற பயப்பட்டு இதுக்கு மேல பிறக்க மாட்டோம் என்கிற ஐயோ இந்த பிறவி என்ன பண்ணுமோ அப்படின்ற எண்ணத்திலே உன் காலை கட்டி கொண்டிருப்பவர்கள் இடத்திலே நாங்கள் வந்தோமோ? இல்ல, பிறவா நிற்கச் செய்தே ராஜகுலத்தில் பிறவில் வந்தோமோ? ஆச்சார பிரதானர் நியமிக்கும்படியான வசிஷ்டர் வாமதேவாதிகள் நியமித்து நீ காரியம் செய்கிறாயே, அந்த ராமாவதாரத்துல ராஜகுலத்துல பிறந்த அந்த அவதாரத்திலே வந்தோமோ? இல்லை, வாளால் உழக்குக்கு பசுமைக்க வந்து வயிறு வளர்க்கும் எங்கள் குலத்திலே நீ என்ன செய்வதற்காக பிறந்தாய்? அதாவது வாளால் உழக்கு பசுமைக்க வந்து வயிறு வளர்க்கும், அதாவது பசுக்களை மேய்த்து மேய்த்து கறந்து கறந்து அதன் மூலமாக வயிறு வளர்க்கும்படியான குலம் எங்கள் ஆயர் குலம். நீ இங்கே வந்து பிறந்து பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து குத்தேவலங்களை கொள்ளாமல் போகாது, நீ எங்களிடத்திலே கைங்கரியத்தை கொள்ளாமல் போகாது என்று சொன்னார்கள். எல்லாம் கண்ணன் என்று அவர்கள் என்று தாரகாதிகள் நீயேயாம்படி பண்ணினால் ஸ்வரூபானுரூபமான அடிமை கொள்ளாதே போகப்போமோ? எங்களுக்கு உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் என்று மயக்கி பிச்சேற்றி விட்டு இப்பொழுது எங்களிடத்திலே கைங்கரியம் கொள்ளாமல் போகலாமோ அப்படின்னு வா சொல்றா. குத்தேவலங்களை கொள்ளாமல் போகாது. அடுத்தது நம்ம பறை பறைன்னு கேட்டில் அதான வேணும். பறை தருவான்னு சொன்னேள், பாடி பறை கொண்டுன்னு சொன்னேள், அதாவது போற்றி பறைதரும் புண்ணியன்னு சொன்னில், அரபரமாயன் மணிவண்ணன்னு சொன்னில், இத்தை பறைகொள்வான்னு என்று சொன்னில், பறைதருதியாகில் அப்படின்னு சொன்னில், சாலப்பெரும் பறையே அப்படின்னு சொன்னில், உந்தன்னை பாடி பறை கொண்டு என்று சொன்னில், நீதாராய் பறை என்று சொன்னில், இதெல்லாம் பார்க்கிற போது சரி இதோ பாருங்கோ, இவ்வளவு பெரிய பறையை எடுத்துன்னு வந்து பெண்கள் இந்தாருங்கோள் நீங்கள் அடிக்க வேண்டிய பறை, நன்னா அடிச்சுக்கோங்கோ, போக்கிக்கு டம டம டமன்னு அடிச்சுங்கோ பறைய அப்படின்னு கண்ணன் சொன்ன உடனேயே அடுத்த நிமிஷம் கண்ணனம் பெருமானை பார்த்து இந்த இடத்துல கோவிந்த சப்தம் இருக்கு பாருங்கோ. அதாவது கூடாரவல்லும் சீர் கோவிந்தான்ற இடத்துல ரட்சிக்க வேணும் என்று பிரார்த்திக்க தெரியாத அந்த பசுக்களை விளக்காமையே பற்றாசாக கொண்டு பசுக்களை ரட்சிப்பவன் கோவிந்தன். அந்த பாசுரத்துல கோவிந்தா. கீழ்ப்பாசுரத்துல கோவிந்தன் என்பது உபாயாம்சம் காட்டுகிறது. எங்களுக்கு வழியாக இருக்கக்கூடியவன், எங்களுக்கு ரட்சகனாக இருக்கிற கோவிந்தன். அங்க கோவிந்த சப்தத்துக்கு அந்த அர்த்தம். இங்க கோவிந்தான்றதுக்கு இங்கேயும் பசுவும் பின்னாடி போறவன் தான். ஆனா தாத்பரிய ஞானம் இல்லாதவன். என்ன பசுவும் பின்னாடி போறவனுக்கு ஏது தாத்பரிய ஞானம் என்று வெய்கிறார்கள். எல்லா பெண்களும் இருக்கிற போது வெய்கிறார்கள். என்ன ஆயிடுத்துன்னா, சீதா பிராட்டி அவள் ராவண பவனத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு நேரே பெருமானரே வந்து நிற்கிறாள். நிற்கிற சீதா பிராட்டிய பெருமான் நீ அக்னி பிரவேசம் பண்ண வேண்டும் என்று எல்லோர் எதிராகவும் ஒரு வார்த்தை பேசினான். என்ன சொன்னான் அப்படின்னால், உன் சுத்தியிலே எனக்கு சந்தேகம் உள்ளது என்று எல்லாரும் ஆண்களாக இருக்க இவள் ஒருத்தி மட்டும் பெண் பிள்ளை, அவளை அப்படி பேசிவிட்டிருக்கிறான். அப்ப பிரதிஜை பண்ணினா சீதா பிராட்டி, இந்த அவதாரத்துல ஆண்கள் நடுவே நீ என்ன அவமானப்படுத்தின இல்லையா, அடுத்த அவதாரத்துல பெண்கள் நடுவே உன்னை அவமானப்படுத்த போகிறேன் அப்படின்னு பிராட்டி தானா அவமானப்படுத்தினா பரவாயில்ல, ஆள் வச்சு அவமானப்படுத்தினா. எல்லாம் கோபிமார்கள், பஞ்சலட்சம் கொடியிலே இருக்கிற கோபிமார்கள் இருக்க, நடுவே கண்ணன் இருக்க, அந்த எம்பெருமானை பார்த்து இவர்கள் எல்லோரும் என்ன சொன்னார்கள்னா, ஒரே ஆண் பிள்ளை, அறிவில்லாதவனே, தாத்பரிய ஞானம் இல்லாதவனே, பசுவின் பின்னாடி போபவனே என்று சொல்லி பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த கோவிந்தா, நீ எப்படிப்பட்டவன்னா, நீ எப்படிப்பட்டவன், இந்த பசுவும் பின்னால போறவன் தானே, இத்தை பறை கொள்வான் அன்னுகான் கோவிந்தா, இந்த பறை வேண்டாம் அப்படின்னால் எது வேணும்? எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உத்தோமேயாவோம், உனக்கே நாமாட் செய்வோம், உந்தன்னோடு உத்தோமேயாவோம், உனக்கே நாமாட் செய்வோம், உனக்கு மட்டுமே ஆட்செய்ய வேண்டும், உனக்கு ஆட்செய்ய வேண்டும் இல்ல, உனக்கே தனக்கேயாக எனை கொள்ளுமீதே என்கிறார் போலே உனக்கேயாக ஆட்செய்ய வேண்டும், உன்னுடைய இஷ்டப்படி எப்படி எங்களை கொள்ள வேணுமோ அப்படி கொள்ள வேண்டும் என்று அந்தாமத்தன்பு செய்து என் ஆவிசேர் அம்மானுக்கு என்கிற திருவாய்மொழியாலே உன் ஆனந்தத்துக்காக நீ எனக்கு நரகம் கொடுத்தாலும் தகும், என் ஆனந்தத்துக்காக மோட்சம் கூட வேணாம்னு ஆழ்வார் சொன்னாரே, அதுபோல எங்களை கை கொள்ளுவதனாலே ஆனந்தம் உனக்கேயாக அமைய வேண்டும் என்று இவர்கள் நிஷ்கர்ஷம் பண்ணுகிறார்கள். அப்ப உத்தோமே யாவோன்றதும் ஒரு உறவு, கீழ்ப்பாசுரத்துல உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது என்பதும் உறவு. அந்த உறவு அனைத்து ஜீவாத்மாக்களுக்கும் எம்பெருமானுக்கும் இருக்கக்கூடிய சாதாரணமான என்றும் இருக்கக்கூடிய அப்ரதக் சித்த சம்பந்தம், பிரிக்க ஒண்ணாத உறவு. ஆனா இங்க காட்டப்பட்டிருக்கிற உறவு நவவித சம்பந்தத்தும் காட்டிலும் இன்னும் நெருக்கமான உறவு உத்தோமே யாவோம். உனக்கும் எனக்கும் எப்படிப்பட்ட உறவு அமைய வேண்டும் என்னால், நீ காட்டுக்கு போக மூச்சடங்கும் உறவு உண்டாக வேண்டும். கண்ணா கண்ணா, நீ ராமாவதாரத்துல காட்டுக்கு போகிறாய் என்று கானகம் போன போது உன்னுடைய தந்தையான தசரதன் மூச்சை அடக்கி இறந்து விட்டானே, அப்படிப்பட்ட உறவு வேண்டும். அசலூரில் வளரப்போக பூண்டும் புலம்பும் உறவு வேண்டும். மதுர மாநகரத்திலிருந்து பிருந்தாவனத்துக்கு சென்றாய். அப்பொழுது உன்னுடைய தாயாரும் தந்தையுமான தேவகியும் வசுதேவரும் பூண்டும் புலம்பும்படியாக கிடந்தார்களே, அப்படிப்பட்ட உறவு உனக்கும் எனக்கும் வேண்டும். நீ அபிமத வஸ்துக்களை விஞ்சி விநியோகம் கொண்டால் பொறாதொழில் செய்வதன் என்று வயிறு பிடித்துக் கொள்ளும் உறவு உண்டாக வேண்டும். ஆழ்வார் பராங்குஷ நாயகியாக வேய்மறு தோளினை திருவாய் மொழியிலே உகக்கு நல்லவரோடு தந்து உந்தன் திருவுள்ளம் இடர்கடும் தோறும் நாங்கள் வியக்க இன்புறுதும் அது நிற்கயம் பெண்மையாத்தோம் என்று. கண்ணா, நீ உனக்கு பிடிச்ச பெண்களை இங்க அழைச்சுன்னு வந்துடும். கம்சன்றவன் வெளியில தெரிஞ்சுட்டு இருக்கான், அசுரர்களை ஏவி விடுகிறான், ராட்சசாலை ஏவி விடுறான். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிலையிலே அங்கே சென்றால் உனக்கு என்ன ஆபத்து வரும்ன்றது எனக்கு தெரியும். நீ நன்னா இருக்கணும், அவ்வளவுதான் எனக்கு முக்கியம். நீ போறதுக்கு காரணமே அங்க பெண்கள் வருவார்கள், அவர்களோடு சுகித்து ஆடி பாடி திரிய வேண்டும் என்று செல்லுகிறாய். அதெல்லாம் அங்க வச்சுக்க வேண்டாம். என் கண் பார்ஸ்வத்துல என் கண்ணெதிர்க்க அவர்களை அழைத்து கொண்டு வா. நானே உனக்கு எல்லா விதமான உங்கள் சேர்த்திக்கு அனைத்து விதமான குற்றேவல்களையும் செய்கிறோம். அப்ப கண்ணனம்பெருமான் தயங்கினானாம். ஏன் தயங்கினான்னா, இவளும் ஒரு பெண் தானே, இவளெதிரே மற்ற பெண்களோடு நாம் சுகமாக இந்த அனுபவத்தை பண்ணி கொண்டிருந்தால், ராசக்கிரீடையெல்லாம் ஆடிட்டு இருந்தா இந்த பெண்ணுக்கு மனசுல வருத்தம் வராதா அப்படின்னு கண்ணனுக்கு அவளுடைய பெண்மையை பார்த்து ஒரு தயக்கம் இருந்தது. அப்பொழுது ஆழ்வார் சொல்றார், அது நிற்க எம் பெண்மையாத்தோம். பராங்குச நாயகி அங்க சொல்ற வார்த்தை என்னவென்னால், என் பெண்மை உனக்கு உன்னுடைய ஆனந்தத்துக்கு ஒரு தடையாக இருக்கும் என்று நினைத்தாயேயானால் அப்படிப்பட்ட பெண்மையும் எனக்கு வேண்டாம் என்கிற வயிறு பிடிக்கும் உறவு உண்டாக வேண்டும். பராங்குச நாயகிக்கும் உனக்கும் உண்டான உறவு போலே நீ பாம்பின் வாயிலே விழுந்தாய் என்றால் பிணம்படும்படியான பாந்தவம் வேண்டும். நீ பாம்பின் வாயிலே விழுந்தாயேயானால் உன்னுடைய தகப்பனார் தாயாரான யசோதையும் நந்தகோபரும் பிணம் போலே விழுந்து கிடந்தார்களே, அப்படிப்பட்ட உறவு வேண்டும். கழிந்த பிழைகளுக்கு காப்பிடும் உறவு வேண்டும். என்னைக்கோ நடந்த அந்த இலங்கை வாழாளாக படைபொருதானுக்கு பல்லாண்டு கூறுதுமே, அடி அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு என்று என்றோ நடந்ததற்கு இன்று வயிறு பிடித்து பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடினாரே, அந்த பெரியாழ்வாருக்கும் உனக்குமான உறவு எப்படி இருந்ததோ அந்த உறவு வேண்டும். எங்கள் வீட்டிலே இட்ட ஆசனத்தை ஊன்றி பார்க்கும் உறவு வேண்டும். கம்சன் ஒரு ஆசனமிட்டான், அது பொய்யாசனம். அதுபோல நாமிட்ட ஆசனமும் பொய்யாகிவிடக் கூடாது என்கிற பயமாம் விதுரருக்கு. கண்ணனம்பெருமான் தூதுக்கு முடிச்சுண்டு திரும்பி விதுரர் திருமாளிகைக்கு எழுந்துள்ளும் போது அவன் அமருவதற்கு முன்னாலே தானிட்ட ஆசனத்தை தானே தட்டி தட்டி பார்க்கிறார். அப்படிப்பட்ட விதுரருக்கும் உனக்குமான உறவு எங்களுக்கும் உனக்குமாக உண்டாக வேண்டும். அடுத்தது விட்டணைக்க தேடில் வெளுக்கும் உறவு வேண்டும். ஆழ்வார பெருமான் அணைத்து கொண்டிருந்தான். அப்படி அணைப்பு கொஞ்சம் நெகிழ்த்தது. நெகிழ்த்த அடுத்த க்ஷணா ஆழ்வார் பராங்குஷநாயகியின் திருமேனி வெளுத்து விட்டது. அப்படிப்பட்ட உறவு உண்டாக வேண்டும். உத்தோமேயாவோம் உனக்கே நாமாட் செய்வோம், தனக்கேயாக எனைக்கொள்ளும் இதே என்ன. ஆக இங்கே சர்வகே தேச சர்வகால சர்வாவஸ்தைகளிலும் கைங்கரியம் அமைய வேண்டும். ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும்னு பிரார்த்திக்கிறார்கள். அதுவும் எப்படி இருக்க வேணும்னால், மத்தை நம் காமங்கள் மாத்து, காமம் மாத்து, மத்தை காமம் மாத்து, கோவிந்தாமத்தை காமம் மாத்து, நம் காமம் மாத்து என்று காட்டுகிறார்கள். காமம் மாற்று அப்படின்னு சொன்னால் சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே முதலான நாட்டார் விஷயத்திலே சொன்னவையிலே விஷயாந்தரங்களிலே இருக்கக்கூடிய உலகியல் விஷயங்களிலே இருக்கக்கூடிய காமமான ஆசையை மாற்று. மற்றை காமம் மாற்று. மற்றை காமம் மாற்று அப்படின்னு சொன்னால் ஸ்ரீவைகுண்டத்திலே சூரிகளுக்கு முகங்கொடுத்திருக்கும் இருப்பு போலே கிரமத்திலே பெரும்படியா படி ஒண்ணாது. ஸ்ரீவைகுண்டத்துல நித்தியசூரிகளுக்கு எப்படி ஒரு கிரமமாக செய்கிறாயோ அப்படி அல்லாமல் நீ பெண்கால்னு அழைக்க வேண்டும், நாங்கள் கிருஷ்ணான்னு அழைக்க வேண்டும். இப்படியான ஒரு காமம் வேண்டும், இப்படியான ஒரு உறவு வேண்டும். அந்த காமத்துல எந்த காமம்? ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஆசையை மாற்று. இச்சுவை தவிர யான் போய் இந்திரன் லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் என்று அவர் சொன்னாரே, அதுபோல கண்ணா உன்னிடத்தில் இருக்கிற சுவைதான் வேணுமே வழிய பாவஹா ந அந்யத்ர கச்சதி. திருவடிய நீ பரமபதம் வரியா அப்படின்னு ராமபிரான் அழைத்த போது திருவடி சொன்ன வார்த்தை ஸ்நேகோமே பரமோராஜன் துவயி நித்தியம் பிரதிஷ்டிதா பக்திஷ்ச நியதா வீர பாவோ நான்யத்ர கச்சதி. ராமா, நான் பரமபதம் வருவதாக இல்லை. ஏனென்றால் அந்த இடத்தை பரமபதம்ன்ற வார்த்தைய கூட அவர் சொல்லல. பாவஹா ந அந்யத்ர கச்சதி, நீ இருந்த இந்த நல உலகத்திலே உன்னை நினைத்து கொண்டே இருந்து விடுவேனே தவிர வேறிடத்திற்கு வரமாட்டேன், பரமபதத்துக்கு வரமாட்டேன்னு சொல்லல. அந்த வார்த்தையும் கூட அவருக்கு பிடிக்கவில்லையாம். அப்படியாக இவர்களும் மற்றை காமம் மாற்றுன்னு சொல்றாளே, மற்றை காமம் மாற்றுன்னா பரமபதம் உட்பட கிருஷ்ணன் அல்லாத மற்ற நிலைகளிலே இருக்கக்கூடிய அந்த நிலைகளில் இருக்கிற ஆசையை மாற்று என்று காட்டி இருக்கக்கூடிய விஷயம். நம் காமம் மாற்று அப்படின்னு சொன்னால் ஆட்கொள்ளும் இடத்தில் கோவிந்தா மற்றை காமம் மாற்று. அடுத்தது கோவிந்தா மற்றை காமம் மாற்று அப்படின்னு சொன்னால் கண்ணன் தான் வைகுண்டநாதன், கண்ணன் தான் வைகுண்டநாதன் என்கிற எண்ணமல்லாமல் உன்னை வெறும் கிருஷ்ணனா பார்க்கணுமே வழிய ஒரு அவதார புருஷன் என்கிற எண்ணத்தை மாற்றி கிருஷ்ணனிடத்திலேயே மொத்தமாக எங்களுடைய ஒரு கைங்கரியம் அமையப்பெற வேண்டும், கோவிந்த நிலையிலேயே அமைய வேண்டும். கோவிந்தா மற்றை காமம் மாற்று. ஒன்னும் இங்கேருந்து அங்க போய் பண்ண வேண்டாம், இல்லைன்னா அங்க இருக்கிற எம்பெருமான் தான் இங்க இருக்கான்ற எண்ணம் கூட வேண்டாம், இங்க இருக்கிறது வெறும் கிருஷ்ணன் என்கிற எண்ணம் வேண்டும். கோவிந்தா மற்றை காமம் மாற்று, நம் காமம் மாற்று. இருவர் பரிமாறிக்கொள்ளுகிற போது, ஒரு வேலையில ரெண்டு பேர் இழியிற போது அந்த வேலையினாலே சுகமானது இருவருக்கும் ஏற்படும். அப்படியானால் நாங்கள் உனக்கு தொண்டு செய்கிற போது அந்த தொண்டை செய்வதனாலே ஒரு இன்பம் எங்களுக்கு பிறக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த இன்பத்தையும் மாற்ற வேண்டும். அந்த இன்பம் எங்களுக்கல்லாமல் உனக்கேயாக அமைய வேண்டும். இன்னும் வந்தித்தனையும் அமுது செய்திரப்பெறில் ஒன்னு நூறாயிரமாய் என்ன உனக்கேயாக ஒரு ஆனந்தம் அமைய வேண்டும், அமைய வேண்டும், அமைய வேண்டும் என்று இவர்கள் ஆனந்தமும் கூட அவனுக்கே, இந்த கைங்கரியத்தால் ஏற்படும் ஆனந்தம் அவனுக்கே என்கிற கைங்கரியத்தில் ஸ்வபோக்திருத்துவ புத்தியை தவிர வேண்டும். ஆக உனக்கே நாம் ஆட்செய்வோம், மத்தனங்காமங்கள் மாத்து, உனக்கு மட்டுமே கைங்கரியம் பண்ணுவோம், அந்த கைங்கரியத்திலே ஏற்படும்படியான ஆனந்தமும் உனக்கேயாக அமைய வேண்டும், அமைய வேண்டும் என்று காட்டி இருக்கக்கூடிய பாசுரம். ஆக இப்பாசுரத்தினாலே கைங்கரிய வைபவம் காட்டுகிறது என்று அறுதியிட்டிருக்கிறார்கள் நம் பெரியவர்கள். அடுத்த பாசுரத்தை பிறகு பார்ப்போம், பலன் சொல்லும் பாசுரத்தை பிறகு பார்ப்போம் என்று சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ.